எப்படி வருது வேகமா பாத்தியா? ஓடிடுறா. வெள்ளை நாகம் இதான்டா சாபம் போடுறது. என்ன பிரச்சனை ஒன்னா சட்டியான வெக்கியா கிடக்கு பேரன். என்ன யாராச்சும் பார்த்துருக்குறீங்களா இதுக்கு முதல் வெள்ளை மயில? வம்புழுக்கிறதுலையே குறுக்கியா இருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து சிறுத்தை நிற்குது. வெள்ளை குரங்கு இந்தா போயிட்டு
குற்றம்.
டேய் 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 வெளியில வந்துடுடா. டேய் கரைஞ்சிட்டத வெளியில வந்துடுடா. ஆமாடா டேய், அது இப்போ யோசிச்சு கொண்டிருக்குமே நான் முதல்ல.
இப்ப யார் மேல மோதிருக்கு தெரியுமா? யார் மேல? என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
டேய் எந்தளோ பெரிய முட்டைடா டேய். ஃபுட்பால் போலோட கொஞ்சம் சின்னனா இருக்கும் போடாக்கு. லிச்சுவே என்ன லெச்சுவேயோ ஏதோ ஒன்று. லெச்சுவே முறுக்கு கம்பிகள்.
லட்சிய
லெச்சுவே முறுக்கு. இது என்னடா இது?
දරුවෝ තියාගෙන නැගිට ගන්න අපහසු වන නිසා.
செத்துட்டாங்க. மாப்பிள்ளை போட்டுட்டாங்க. Hi hello viewers, welcome to Nithu Vlogs. ஏய் கையில் போய் நிற்கிறேன். அது கையில் நிற்குது. இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். அதை விட இந்த இடம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது.
Yoro merah.
So உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளை புலி மற்றது இந்த வெள்ளை பாம்பு மற்றது வெள்ளை மயில் அப்புறமா வெள்ளை குதிரை வெள்ளை குரங்கு
Yoro mereka
இதெல்லாம் நாங்கள் வந்து ரொம்ப கற்பனையாக தான் கதைக்க விடுறது இல்லையே. ஸோ இதெல்லாம் ஸோ இதெல்லாம் நாங்கள் உண்மையாக வந்து ஒரு கற்பனை விஷயங்களை தான் நினச்சி கொண்டிருப்போம்.
நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஆனால் இதெல்லாம் வந்து நிஜமானது உண்டு. நான் கூட இவ்வளோ நாளும் வெள்ளை பாம்பு எல்லாம் இருக்கிறது சும்மா கதை என்று தான் நினச்சி கொண்டு வந்தேன். ஆனால் வந்து உண்மையாகவே இருக்குது. ஸோ இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து வெள்ளையாக இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களையும் காட்டப்படும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபன்னாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ திறந்து பாருங்கள். ஸோ எங்களை சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உள்ளுக்க போயிட்டு பார்க்கலாமா?
ஹாய் ஹலோ,
பிடிக்கா பிடிக்கா தொட
வீட்டுக்கு கொண்டு போவோமா?
வீட்டை கொண்டு போங்க. கொத்தாத நோவுதான். இதில் உள்ளுக்குள்ளே இந்த என்ட்ரன்ஸால் வந்தால் நான் உள்ளுக்குள்ளே போகிறோம் முடியும். வாரத்துக்கு வந்து டிக்கெட் இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு. நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நினச்சி கொண்டு வந்தாங்க.
மோசம்.
நாங்கள் உள்ளே வந்ததுமே இதில் நிற்கிறது வந்து ஒரு செங்கால் நாரை வந்து வந்து உள்ளுக்குள்ளே வந்தால் ஃபஸ்ட்டாக வந்து தீக்கோழியை வந்து பார்க்கலாம்.
அட்டாக் பண்ணாத.
தீக்கோழிக்கு நாங்கள் சாப்பாடு கொடுப்போம் வாங்க.
முட்டை போட்டிருக்காங்க.
எங்கே தீக்கோழியின் முட்டையை பார்ப்போம். தீக்கோழியின் முட்டை வந்து எல்லாரும் பெருசு பெருசுன்னு சொல்லுவாங்களா, நான் அண்டை தான் பார்க்குறேன்னு.
இங்கே சாப்பாட்டை புரட்சி போட்டு போனால் அங்கே வந்து
டேய் எந்தளோ பெரிய முட்டைடா டே. கையில் அந்த ஃபுட்பால் போலோட கொஞ்சம் சின்னனா இருக்கும் போடாக்கு.
ஹாய்
தொட்டு பார்க்கலாம்.
வந்து வர போகிறீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து நம்பரை போட்டிருப்பாங்க. ஒன்றில் இருந்து போகக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து ஃபுல்லாக நம்பர் இருக்கும். அதை பார்த்துட்டு உள்ளுக்க வாங்க. கண்டிப்பாக வரும்போது சொன்னால் நிறைய இடங்களை மிஸ் பண்ணிடுவீங்க, உள்ளுக்கு வந்து பார்க்காம போயிடுவீங்க. நல்ல சொப்டாக இருக்கு. ஏன்னா அப்படியே தோ தொட்டு பார்க்கணும் போல இருக்குது, தொட்டா தெரியும். பண்ணுது ரெடி ஆகுது. வெளியில் பாய ஓடிடுவோமா?
மாப்பிள்ளை போல
இடம் பார்க்குது எதுக்கால பாயலாம் வந்து. இது ஃபுல்லாக வந்து கரண்ட் வயர் தான் கொடுத்துருக்காங்க சுற்றி. வாடா நீ வெளியில் வாடா.
ஆடா
பம்புழுக்கிறதுலையே குறுக்கியா இருக்கிறாங்க. பக்கத்தில் வந்து சிறுத்தை நிற்கிது. இதுக்குள்ள வந்து பெரிய மீன் ஒன்று நிற்கிது. அந்த மீன் வந்து
ஸோ கொழும்புல இருக்கக்கூடிய தெஹிவளை மிருக காட்சி சாலைக்கு தான் வந்து நிற்கிற. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அப்டேட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறைய வெள்ளை மிருகங்களையும் வந்து உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அரிதாகவே இருக்கும். அதை விட அந்த கருப்பு சிறுத்தை புலி கூட உள்ளே இருக்குது. ஸோ வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எவ்வளோ பெரிய கொடுக்குது பாத்தியா? இங்கே வாங்க வாங்க. சுறாவை பாருங்க. இதான் இதான். டே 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 வெளியில் வந்துடுடா. டே கரைஞ்சிருந்த வெளியில் வந்துடுடா. ஸோ இதை வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரான சா கரைஞ்சிருத்தை. ஆமாம், இதெல்லாம் பார்க்கவே முடியாதாப்பா. வெளியில வாடா வாடா வெளியில வாடா. இவர் படுற வாட பாரு புளிய. டே அவர் படுற வாடை பாத்தியோ? இதை பார்த்து தாண்டா என்ன பாடுற பாடுது. இங்க அது ஒரு இடத்துல நிற்குது இல்லை, நடந்து இல்லை.
கிடைக்குது.
பார்க்குற நேரம்லாம் சண்டை பிடிக்கிறோம் முடிய. உங்க சண்டை இன்னும் முடியலையாடா. கொள்ள பொறியில தான் தெரிகிறாங்க ரெண்டு பேரும். பார்த்துட்டு பார்த்துட்டு எத்தனை வருஷமா தானே இப்படி கொலை வரியோட தெரிவாங்களே. என்ன இந்த கூட்டுக்குள்ளே என் பக்கத்தில் பக்கத்தில் இருந்து கொண்டு
திறந்து விட்டேன் இதுல
திறந்து விட்டா கதை சரி. ஆனால் இது சும்மா தானே நினைக்கிறேன்.
அடிச்சிடாது.
ஆமாடே பயமா கிடக்குடா. உள்ளுக்குள்ள வெள்ளை மயில்.
அவ்வளோ ஏதோ இந்த புண்ணியம்
ஆனால் எனக்கு தெரியாது, என்ன வெள்ளை மயிலே தெரியாது. இன்றைக்கு தான் பார்க்குறேன் நான் வெள்ளை மயில் இருக்குன்னு சொல்லி. ஐஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல்லெல்லாம் வரும்போது இல்லை, இப்போ இப்போ வந்து நிறைய கொண்டு வந்துருக்காங்க உள்ளுக்குள்ள. ஃபுல்லாக ரெண்டு ஆண் மயிலுக்கு தானே அந்த இதெல்லாம் பாடுது சிறகுகள். ரெண்டுமே வந்து ஆண் மயில் தான். டாய் அது செம்மையாக இருக்குண்ணா அந்த வெள்ளை மயில். யாராச்சும் பார்த்துருக்குறீங்களா அதுக்கு முதல் வெள்ளை மயில? குஞ்சு பொறிச்சிருக்குது, எவ்வளோ வடிவாக இருக்குது. இந்தியன் கோப்ரா வெள்ளை நாகம். இதான்டா சாபம் போடுறது, எல்லாத்துக்கும் சாபத்துக்கு வரும் பாம்பு.
கொண்டு வா நிற்கிது. நான்
உண்மையாக தான் இருக்கு என்ன வெள்ளை நாகம் எல்லாம்.
சீட்டு இதுக்கு கொண்டு இருக்குது. ஏ
பார்த்தீங்களா படம் எடுக்க போகுது நாகம். பாம்பு பார்த்தீங்களா? இதுதான் அனகொண்டா, க்ரீன் அனகொண்டா, பச்சை அனகொண்டா. ஆ உண்மையா இது இல்லை, இது ரெண்டு பாம்பு. எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு பார்த்தீங்களா? இது ரொம்ப பெருசுடா இந்த அனகொண்டா. பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு குகை மாதிரி செட்டப் பண்ணி அதுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இது என்னடா இது? அட இதுதான் அந்த மீன் போல, அதுக்குள்ள நிற்கிற சின்ன மீன் என்ன?
அது கேட்டேன்.
அலிகேட்டர். பாறைகளுக்கு நடுவில் நீங்கள் வந்த மீன் இல்லை என்ன? பீரானா மீன். பல்லு ஒன்றும் காட்டுதில்ல, பல்லெல்லாம் மூடி தான் வச்சிருக்குது என்ன ஃபுல்லாக. டேய் பல்ல காட்டுறா. இது கடைசி மட்டும் பல்ல காட்டாது. எங்கே வந்து நிற்குதுன்னு பாருங்க, ரோட்டில். ரோட்டில் என்ன போகிற இடத்துல வந்து நிற்குது. பிடிச்சிருக்கா, தள்ளி விட்றா. டே பிடிச்சிருக்கா, அங்கால விட்டுட்டு வா. பிடிடா, தொட்டு பார். டே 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 பிடிச்சிருண்டா அது. ஐயே வெள்ளை குரங்கு உண்டா போயிட்டு.
குற்றம் குற்றாங்க சி
வெள்ளை குரங்கு இதெல்லாம் மாக்களோட நல்ல மாதிரி புழக்கம் தெரியுமா? ஒன்று ரங்கி போய் பாரு உள்ளுக்கு.
ஆ பழகிட்டு வரும். அதுக்கெல்லாம் போகலாம்.
இந்த ரங்கு அதுக்காக ரங்கு அதுக்காக ரங்கு இதாடுறாங்க இதால
அங்கால கொஞ்சம்
அங்காலே கேட்டு கிடக்கு. பல்ல பாத்தியா அப்படியா? சரி பிக்காளி பயல்களே பண்ற வேலையை பாரு.
என்ன சார் தர வேண்டும்?
எவ்வளோ பேர் வேறு இருக்கிற முன்னாடி மேலேயா ஆள் தெரியாம விளாட்றாங்க போல எல்லாரும். அது இப்போ யோசிச்சு கொண்டிருக்குமே நான் முதல்ல ஆள் தெரியாம விளாட்றாங்க போல இருக்குது. எந்த பெரிய முதல்ல. டே டே டே
இது ஆமை இல்லை.
இந்த பாம்பு இல்லாமல் என்ன
ஒரு ரியாக்ஷன் எங்க காட்டையில்
எவ்வளோ பெருசுடா.
இதை பாருங்களேன். ஏ ஊத்தாத தண்ணி ஊத்தாத. என்ன சைஸுடாப்பா இந்த போட்டு நீங்கள் என்ன உடும்புண்டு எம்மா பெருசு. அப்படியே வந்து இப்போ நடந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து நிற்கிறார். ஆனால் கங்காருவை தான் காணையிலேயே இந்த ஆஸ்திரேலியாவுக்குள்ளே. ம் கங்காரு என்னடா அது பையே காணையில் இல்லை, தொட்டிக்குள்ளே இறங்கி நிற்கிறாரு என்ன?
எங்கண்ணா பையன்
ம் இன்னைக்கு விடிய போட்டிருக்காங்க உங்களுக்கு.
எங்க கேப் இருக்கு?
காணையில் அது.
பால்ல ஃபுல் பேலன்ஸ் இருக்குண்ணே.
ம் வாழை யூஸ் பண்ணி தான் நடக்கிறது. பண்டி இருப்பாங்க. காட்டு பண்டி இந்தளவான பாகுபலியில் அவன் சாக்குள்ள வந்துடுவேன் காட்டு பண்டிகை.
ம்
இதுதான் சாவான எவ்வளோ பெருசுடாப்பா தெரியாதே.
உங்கள்கிட்ட பண்டிகை நல்ல வருது இல்லை.
அட பல்லாடா அது வெளியில் வந்து நிற்குது.
ம் இதெல்லாம் பெற்று ஆகலை.
மீச மாதிரி கிடக்கு. லெச்சுவே என்ன லெச்சுவேயோ ஏதோ ஒன்று. லெச்சுவே முறுக்கு கம்பிகள்.
லட்சுமி
லெச்சுவே முறுக்கு கம்பிகள் எப்படி அதே மாதிரி தானே இருக்கு கொம்பு அப்படியோ. டேய் என்னடா ஆப்பிரிக்கா எருமை. என்னடா இது கொம்பு எப்படி கிடக்கு? கொம்பு குட்டி ஜான சைஸில் இருக்குது.
அலியா சைஸ்
is B பிஸ்கி வெளியில் வருகுது. அதுக்கு வாரதுன்னு தெரியல, அதை விழப்போதுன்னு தெரியல, தண்டை வாட்டுக்கு நடக்குது.
கொக்கு காய்ச்சி தெரியுது.
சைஸை பார்த்தியா? இதுக்கு தான் கொம்பு இருக்கு, அதில் கொம்பை காண இல்லை.
இவரெல்லாம் போய் கூட
ரைனோ சைஸை பார்த்தியா? ஓடிடுறா ஓடிடுறா மாப்பிள்ள, ஓடிட்டா ஓடிடா ஓடிடுறா.
ஓடிடுறா கைப்புள்ள, ஓடிடா கைப்புள்ள.
அது அவன் கொடுக்க போற பட்டுக்கு
கொடுக்க போறா.
எப்படி வருது வேகமா பாத்தியா? இந்த மரம் வந்து என்ன பேருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்துங்களில் பெரிய பெரிய காடுகள் காட்டிக்கு வர மரங்கள். வாங்க செல்லக்குட்டி வாங்க. டே டே இங்கே தான்டா வருதுடா. டே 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 இல்லை வாங்க. எத்தனை அடி இருக்குங்க சுமார்?
பதினஞ்சு டி
பதினஞ்சு அடி என்ன அதில் போட்டிருக்கு அளவு. ஏன்னா குட்டி மான் சருமானு சொல்கிறதா இதை? மவுஸ் சருகுமா சருமான் எவ்வளோ குட்டியாக இருக்குண்டா. ஐயோ அதில் ஒன்று செத்துட்டா இல்லாட்டி அதை அப்படி தான் நான் நித்திர விட்றது.
செத்துட்டு
டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. இப்போ ஜோதிச்சு கொண்டு இருக்கும். என்ன வெக்கடாப்பா. மறுபடி வார தண்ணிக்கு தான் போற. டேய் கவனமாடா. டேய் டேய் சும் ஜே கையெடு முதல் மேலே உதுக்கு தான் பேசினான் அவன்.
உன உன நேரம் உனக்கு தான்
ஒரு குளிச்சு கொண்டு போட்டு வரடா கண்ணு.
துளிகள் போடுறா.
உங்களை தான் ஏன் பண்ணுறான் பார்க்குறதுக்கு.
ம் எங்களை பார்க்குறாங்களே, எங்களை அட்டாக் பண்ணும், கடிச்சு புதற.
என்ன பிரச்சனை ஒன்னா சட்டியான வெக்கையா கிடக்கு பேரன். என்ன ஒன்றும் செய்யல. நீ வந்து அம்பிட்டு போன எங்கள்கிட்ட உங்கள்கிட்ட அம்பிட்டு தான் போகணும் முள்ளுக்குள்ளாயிட்டு.
யோசிக்கிறாரு எப்படி அடிச்சு பிடிக்கலாம் வேண்டாங்களே.
ம் ஒன்றும் செய்யல. நான் என்ன அந்த மரக்கட்டையை எடுத்து நிமித்தி வச்சேன்டா வெளியில் வந்துடுவேன். இவ்வளோ காலம் மரக்கட்டையை வச்சுக்கிறானோ வெளியில் வர தெரியாம கிடக்க என்ன? ஒரு ஒரு கதைக்கு இப்போ இதுக்கு கதைக்கு கொண்டு சொன்னா போல கதை கதைக்கு வெளியில் வந்து பேரில் அடி உள்ளுக்க வந்து வேற நான் கேட்கும். இலங்கை யூடியூப் விளையாட்டிலே முதல் முறையாக மயில் முட்டை. ஆ அண்டை தான் பார்க்குறேன் இந்த முட்டையாண்டு.
இதோட பெரிய முட்டை நம்ம
கிரிக்கெட் பால்ன முட்டையான கிரிக்கெட் பால்ன சைஸ் அளவு வரும்.
එහෙම තමයි කොල්ලා.
වර්තමානයේ වෙනකොට දෙබිම ජීවත් වෙන විශාලතම සත්වයා විදියටයි අලිය සැලකෙන්නේ.
இடுவைய பாரு, எடுவைய பார், ஏற போதும் அதில்.
ඒ නිසාම ඔවුන් දෙවර්ගයකට නම් කරලා තියෙනවා.
அடே மூன்று யானை முதல்ல காலை வச்சு நிற்கிது.
ආසියානු සහ අප්‍රිකානු කියලා. ආසියානු අලිය කාලයක් නිදා ගනු ලබන්නේ මොවුන්.
இருக்க போதுண்ணா மூன்று யானை
පැය දෙක තුනක් වගේ ඉතා පොඩි කාලයක්.
படுத்துடுச்சா?
අගන්නේ. ඒ මොකද මේ විශාල ශරීරය සමබර යන්න අපහසු වෙන නිසා.
செத்துட்டாங்க மாப்பிள்ளை, போட்டுட்டாங்க. எலும்பு என்ன பாத்தியா கஷ்டப்பட்டு.
ஸ்ரீலங்கால அந்த யானைங்கிறது அந்த அளவு பெருசு இல்லை.
තාමත් මේ දේවල් දැක බලා ගැනීමේ හැකියාවක්
ஆ
அப்போ எல்லாம் பெரேராக்கெல்லாம் யூஸ் ஆகுறது தானே இது.
ලැබෙනවා.
ஓ
அதை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ඉතින් මේ පෙන්නන්නේ අපේ අලියා ලෝකටයක් අරන් යන.
ஆ கை தட்டுங்க. எங்கே உங்க கரகோசம்?
ඔව්, පළවෙනි සාර්ථක වන ලකුණක් ලබා ගන්නවා.
கொல்லா கொல்லா.
අපි මේ පසුබිමෙන් ලස්සන ගජගා වර්ණමත් ආලෝක හරි අපූර්ව වර්ණන් ලතාවක් තමයි අපේ අලි යාළුවා වෙනුවෙන් ලැබෙන්නේ.
அவரை வேற வடிவேல் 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 நடந்து போயிட்டா அத மாதிரி தனி என் சண்டை பாட்டு நடக்கிறார் வேற.
නැණවත් පාට රුවන්තව සන්නාදය සමගින්.
நாலரைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த யானையை வச்சு விளையாட்டு காட்டுவாங்க. ஸோ இந்த ஸ்டேடியம் வந்து அதுக்காக தான் கட்டியிருக்கிறாங்க. நாலரை போல் இந்த இந்த இடத்துல வந்து அது நடக்கும். அதை விட வந்து விடிய ஒரு ஒம்பது ஒம்பதரை போல் வந்து அந்த கடல் பசு இந்த விளையாட்டு நடக்கும். ஸோ வந்தால் கண்டிப்பாக நீ இன்னும் குளிச்சுட்டு தானடா நினைக்கிறாய், அவ்வளோ வெக்க. இது வந்து கருப்பு வண்ணம். கழுத்தை பார்த்தி எவ்வளோ நீட்டுண்டு.
என்ன சாப்பாடு போது யார் எடுப்பாங்க?
ஆ எவ்வளோ நேரம் சாப்பிடணுன்னு இருக்குதுண்டு. டேடா.
வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இலங்கைக்கிட்டே இல்லாமல் வந்து வித்தியாசமான பறவைகளை கொண்டு வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து மலைக்காடு தான். உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். என்னடா இது சொண்டா இல்லாட்டி என்னடா இது?
பனங்கிழங்கு
டூகன் சொண்டு கடைன்னு போகும் உங்களுக்கு சாப்பாடு.
அதில் கண்ணு பாரு.
டாய்
ஒரு என்ன சாப்பிட போகணும். ஐயோ கஷ்டம் அப்போ. ஓ அப்படி டெக்னிக்
ஓ அது பெரிய இந்த என்ன லிஃப்ட்டில் போன மாதிரி போயிடும் சாப்பாடு உள்ளுக்கு. என்னடா இது இப்படி இருக்கு?
கொக்கு பறக்காது.
ஓ செம்மையா இருக்குண்ணே.
ம் கண்ணாடி விட தேர்ந்து
பார்த்தீங்களா தலைவர்
எத்தனை அடிடா வேறு
பாடுறா அங்கே ஒன்று படுத்துருக்குது. எங்கே? இதில் ஒரு கிப்போஸ் ஒன்று நிற்கிது. அதில் ஒரு அதுக்குள்ளேயும் வந்து நிற்கிது. செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் தண்ணிக்குள்ளே எப்படியும் நிறைய நேரம் படுத்துருக்குங்களா? நிறைய வரவும் அடுத்து வெளியில்.
பான்
என்னடா பைக் சைட்டில் பெரிய பெக்கெட்டு வச்சுருக்குது.
ம்
அது என்ன அது பின்னுக்கு?
அதான் அது இந்த இது வந்து வெளியில் வந்து நிற்குது. இதரம் கிளத்துங்க கிளத்துங்க போகணும்.
இதில் ஒரு குரங்கு. ஆ துரத்தாங்க துரத்தாங்க. பாவம்
நடந்தால் தான் தெரியும் என்ன.
பாவண்டா ஜோதிச்சு கொண்டு இருக்கிறாரு. எப்படியா நிற்கிறதானே? என்னடா என்ன ஏன்டா அப்படி செய்யுது?
டான்ஸ்
டான்ஸ் பழகு ப்ராக்டிஸ் பண்ணது போல என்ன?
ம்
என்னடே கம்ப்ரஸர்
என்ன ரொம்ப காத்தடிச்சு
பாரு நான் இப்போ என்ன டான்ஸாக இப்போ அங்கே ஆத்தல்ல ரெண்டு எல்லாம் அடிச்சுட்டு ஆடுற மாதிரி கிடக்காடு.
இவற்றை தோல் எல்லாம் இது பெரிய ஓ
இந்த மன்னர்ல எல்லாம் சொல்லி கொண்டு தெரிவாங்க குதிரை நிற்கிது குதிரை நிற்குதுன்னு. என்ன இதுதான் குதிரை. ஆமாம்
மன்னாரில் நிற்கிறத கழுதை.
இதெல்லாம் முதலைகள் இருக்கிற செக்ஷன். அப்படியோ செத்த மாதிரியே பயப்புள்ளைகள் படுத்துருக்காங்க. முதலை காணல என்ன இதுக்குள்ள?
இது இது என்ன இது விடும்போ
உடும்பு. இது என்னடா உடும்பு? தோல்லாம் உறிஞ்சிட்டேன் ஃபுல்லாக.
பஸ்க்கு அவ்வளோ
உடும்பு பேரோந்தி பேரோந்தி உடும்பு.
பத்து வந்து
எவ்வளோ பெரிய முதலேன்னு பார்த்தியே.
சின்ன மாதிரி இருந்தா பார்க்க
சின்னன் மாதிரி இருந்துச்சு, பக்கத்தில் வந்து பார்க்க தான் பெருசு. ம் செத்தடிச்சோ. இதுக்குள்ளெல்லாம் தண்ணி இல்லையாண்ணே. நாங்கள் மேலே ஏறி போய் மேலாண்ட இந்த இடத்த ஃபுல்லாக பார்ப்போம். இதில் ஏறி நின்றா இதில் ஒரு அரைவாசி இடத்தை பார்க்கலாம். இந்த இந்த வீடியோவில் வந்து நான் கடைசியாக உங்கள்கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், ஸோ நாங்களெல்லாம் ஒரு இடத்துல வந்து நிறைய நே நிறைய நாள் இருந்தாவே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அதுக்குள்ளேயா இருக்குதான்னு. ஆனால் இந்த மிருகங்கள் எல்லாம் அடக்கியே வச்சு அந்த எவ்வளோ வருஷ கணக்காக வந்து அடக்கியே வச்சுக்கிறாங்க. அதுலேயும் வந்து சிலதுகள் பார்த்தீங்கன்னா இங்கேயே குட்டியை போட்டு இங்கேயே வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துக்குள்ளேயே இருக்குது. ஸோ அந்த உணர்வு, அதுகளோட உணர்வுகள் எல்லாம் அந்த நேரம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருந்தது. அதோட முகத்தில் வந்து அந்த உணர்வு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உண்மையாக வந்து நிறைய இடத்துல அனிமல்ஸை வந்து ரெஸ்கியூ பண்ணுற இடங்களும் வந்து நிறைய இருக்குது. ஸோ எப்படி வந்து அனிமலை ரெஸ்கியூ பண்ணினாலும் அந்த இடங்கள்ல தான் அந்த கடைசி காலம் மட்டும் அந்த மிருகங்கள் வந்து இருக்க போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து கண்டிப்பாக வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த புதுசாக வாங்குற சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இடத்துல இன்னொரு வீடியோ வந்து சந்திக்கலாம்.